Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா நாற்பத்தி நாலாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம் மூன்றாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. இப்போது என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே கேள். அல்லேலூயா. பாருங்க, இப்போது என் தாசனாகிய யாக்கோபே, யாக்கோபே பார்த்து சொல்ல, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே கேள். வர மூணாவது வசனம் சொல்லுகிறது, தாகமுள்ளவன் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் ஆறுகளையும் ஊற்றுவேன், உன் சந்ததியின் மேலும் உன் ஆவியை உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன். அல்லேலூயா. பாருங்க, யாக்கோபை பார்த்து சொல்லுகிறார். அப்போ உன் தாகமுள்ளவனே தண்ணீரை வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன், உன் சந்ததியின் மேலே உன் ச ஆவியே. இப்ப சந்ததினே யாரு? உன்னுடைய பிள்ளைகள் மேலும் பாருங்க, உன் சந்தானத்தின் மேல், உன்னுடைய சந்ததிகளுடைய சந்த சந்தானத்தின் மேலும் நான் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் என்று என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, தாசனாகிய யாக்கோபை நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலை கேள். அப்ப தெரிந்து கொண்ட யாரையெல்லாம் தெரிந்து கொண்டு இருக்கிறார்களோ தெரிந்து கொண்ட பிள்ளைகளுக்கு தான் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். தாகம் உள்ளவன் யாரெல்லாம் தாகமா இருக்கு, வறண்டு போய் இருக்கிறீங்களா, ஆறுகளை ஊற்றுகிற தேவனா இருக்கிறார். அது மட்டும் இல்ல, உடைய உங்களுடைய சந்ததியின் மேலே உங்களுடைய ஆவியை உங்களுடைய சந்தானத்தின் மேல் உங்களுடைய ஆசீர்வாதத்தை ஊற்றி உங்களை உயர்த்தி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். பயப்படாதீங்க, கர்த்தர் மேல நம்பிக்கையா இருங்க. கர்த்தர் எல்லா கா சூழ்நிலையிலும் உங்களை கைவிடாமல் காத்து நடத்துவார். தகப்பனே மே துதிக்கிற சோத்திரம். கர்த்தாவே சர்வ வல்லமையில தெய்வமே மே துதிக்கிற சோத்திரையா, நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்துல ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்திரம் தேவன் பொறுப்படுங்க ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தின் ஜீவனோட நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.